பிக்பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்ட ரச்சிதா பிக்பாஸ் பாலாஜியுடன் நெருக்கமாக ஒரு பாடலுக்கு நடித்துள்ள வீடியோ வெளியாகியுள்ளது. இதிலுள்ள கிளாமர் காட்சிகள் இணையதளத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலாஜி மற்றும் ரச்சிதா மகாலட்சுமி ஆகிய இருவரும் இணைந்து நடித்த ஃபயர் என்ற திரைப்படம் விரைவில் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து பாடல் வீடியோ ஒன்று தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. JSK Satish இயக்கத்தில் உருவான இந்த படத்தின் பாடல் தற்போது ட்ரெண்டாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ரச்சிதா மகாலட்சுமியின் கிளாமர் காட்சிகள் ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக பதிவான கமெண்ட்களில் இருந்து தெரிகிறது. மெது மெதுவாய் என்று தொடங்கும் இந்த பாடலில் ஆரம்பக் காட்சிகளில் ரச்சிதா மழையில் நனைந்திருக்கும் காட்சிகள் இடம் பெற்றுள்ளன. அதன் பின்னர் வெறும் சட்டை மட்டுமே அணிந்த கிளாமர் காட்சிகள், பாலாஜியுடன் இருக்கும் நெருக்கமான தருணங்கள் என ரச்சிதா அழகை ரசிகர்கள் கமெண்ட் பகுதியில் ஸ்லாகித்து வருகின்றனர். இந்த பாடல் தற்போது மீடியாவில் வைரலாகி வருகிறது. எங்கள் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.